ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கலருன்றது முக்கியமே இல்லைங்க. நான் ஃபஸ்ட்டாக இதை சொல்லிடுறேன். நமக்கு ஒரு சில காரணத்தினால சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸ் எடுத்த அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால். பால் வந்து காய்ச்சாத பச்சை பாலாக இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து இதோட கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை மூணுத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து குழந்தைங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு வந்து குளிக்க வச்சுக்கலாம். நீங்கள் சோப்பு இல்லை பவுடர் எதை யூஸ் பண்ணி குளிக்க வைக்கிறீங்களோ அதே போல் குளிக்க வைக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக சூப்பராக வேலை செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். குழந்தைங்க உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக தண்ணி மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இதுவே கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக இருந்தால் என்ன ஆகும், குழந்தைங்க உடம்புல அப்ளை பண்ணோம்னா அது அப்படியே வந்து இழுத்துக்கிட்டு வர மாதிரி இல்லை டைட்டாக ஆகுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து எந்த பிரச்சனையும் வராது. பசங்களுமே நல்லபடி இதை அப்ளை பண்ணிப்பாங்க, எதுவும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது நல்ல ஃப்ளேவராகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல்லும் நல்லது. உடம்புக்கு நெய் வந்து நமக்கு உடம்புல அப்ளை பண்ணோம்னா அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இயற்கையாக நேச்சுரலாக நம்ம கலர் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நல்லா வேலை செய்யுங்க. ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஹோம் ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. குழந்தைங்கன்றதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஹோம் ரெமெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதை ஒரு நாள் அப்ளை பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சுக்கோங்க. முடிஞ்சால் தினமும் பண்ணுங்கள், இல்லைன்னா வாரத்தில் ஒரு மூணு நாளாச்சும் பண்ணுங்கள். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் செய்யலாம், உங்களோட இஷ்டம் போல். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.